Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ சற்று முன் கிடைச்ச ஒரு தகவலாக பள்ளிகள் திறக்கும் தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது சம்மந்தமான ஒரு முக்கியமான ஒரு தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டோட கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், அது மட்டும் இல்லாமல் தொடக்க கல்வி இயக்குனர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுதி அளிக்கக்கூடிய வகையில் ஸோ இந்த பள்ளிகள் திறக்கும் தேதியில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது, ஸோ திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருந்தாங்க. இப்போ தேதி வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால பொதுமக்களாக இருக்கட்டும், மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஜூன் 2ஆம் தேதி திறக்கப்படுமா இல்லை ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி எக்ஸ்டெண்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் இதை பற்றின ஒரு சில தெளிவான விளக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். மாணவ மாணவிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிஞ்சு எல்லாருமே கோடை விடுமுறையில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இந்த ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தெரியப்படுத்தியிருந்தாங்க. இப்போ தேதி நெருங்கிட்டு வர காரணத்தினால மாணவ மாணவிகள்லாம் வந்து எப்போ பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா திறக்கப்படும், ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கோடை வெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற காரணத்தினால ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா டேட் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்ட்ட கேட்கும் போதும், தொடக்க கல்வி இயக்குனர் அவர்கள்ட்ட கேட்கும் போதும், ஸோ அவங்க ஜூன் 2ஆம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டபடி பள்ளிகள் திறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருந்தாங்க. அந்த திறக்கும் படும்போது, அதாவது ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத பொறுத்து, இந்த வானிலையை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கப்படும். ஸோ முதலமைச்சர் அவர்கள் கூட கலந்து பேசிட்டு முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தினாங்க. அதன் அடிப்படையில் இப்போ வெப்பம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால தள்ளி போகிறதுக்கு கூட நிறைய விதமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வட்டாரங்கள்லேருந்து தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. எதுவே எப்படி இருந்தாலும் சரி, அதிகாரப்பூர்வமான தகவலுங்கிறது நம்ம கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தமிழக அரசுலேருந்து வெளியிட்டால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம கரெக்டாக எடுத்துக்க முடியும். இந்த பள்ளிகள் திறப்பு தேதியில் வேற ஏதாவது மாற்றம் கொண்டு வராங்க, வேற ஏதாவது தகவல் வெளியிடுறாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.